மக்களே, நான் இருக்கிறது தென்காசியில் இருக்கிறேன். தென்காசியில் அதிகாலையில் காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு டீ சாப்பிட போகும்போது டீ கடையில் ஒரு சிற்றுண்டி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். காலை சிற்றுண்டி, காலை சாப்பாடுக்கு முன்னாடி பசியை அடக்கிறதுக்கு இந்த சிற்றுண்டி தான் வந்து இந்த தென்காசி மாவட்டம் முழுவதுமே இருக்கக்கூடிய அதிகாலையில் சீக்கிரம் திறக்கக்கூடிய எல்லா டீ கடைகள்லையுமே இது போல் சிற்றுண்டி தயார் செஞ்சு பத்து ரூபாய்க்கு இந்த பொட்டலம் போல் விற்பனை செய்வாங்க. அப்படி என்ன இருக்குது அப்படின்னா உப்புமா, ரவை உப்புமா, அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ஒரு ரவை உப்புமா, சேமியா உப்புமா, பெரும்பாலும் இந்த ரவை உப்புமா தான் அதிகாலையில் ரெண்டு மூணு மணிக்கெலாம் கிடைக்கும் தென்காசி மாவட்டத்தில். நான் நிறைய வீடியோ எடுக்க கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக இந்த பகுதிக்கு நான் வரும்போதெல்லாம் இதை நான் கவனிச்சிருக்கிறேன். அதிகாலையில் இங்கே ஏதாவது சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா இந்த உப்புமா கிடைக்கும் தென்காசி மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல. இந்த சைடு ஆலங்குளத்தில் தொடங்கி இந்த சைடு கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோயில், இந்த அவ்வளோ தூரம் வரைக்குமே விடிய காலங்களில் மூணு மணிக்கெல்லாம் நீங்கள் உப்புமா சாப்பிட முடியும். சர்க்கரை போட்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு டீ கடையிலையும் அந்த உப்புமாவோட சுவை ரொம்ப மாறுபடும். கூட்டம் அலமோதுற கடைகளும் உண்டு. அதிகாலையில் எந்திரிச்சு இந்த வாகன ஓட்டிகள் போகிறவங்க, வாகன அந்த ஆட்டோ ஓட்டக்கூடியவங்க, அதுபோல் ஏதாவது இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வே நிறுவனங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடியவங்க, இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை நிறைய பீடி சுற்றக்கூடிய வேலை செய்யக்கூடிய மக்கள் அதிகம். அவங்க அதிகாலையில் எந்திரிச்சு வேலை செய்ய பீடி சுற்றக்கூடிய அந்த வேலையை வீடுகளை செய்யும்போது டீ கடைகளில் போயிட்டு இந்த உப்புமா பொட்டலம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு பசியாற்றி அந்த காலை பசியாறக்கூடிய ஒரு வழக்கத்தை இந்த பகுதி மக்கள், தென்காசி மாவட்ட மக்கள் பிரதானமான ஒரு உணவு முறையாக வந்து அதிகாலையிலேயே வந்து இந்த சாப்பாடு முறையை கடைப்பிடிக்கிறாங்க. இந்த உப்புமா வந்து பத்து ரூபா இதோட அளவு இவ்வளோ இருக்குது. பத்து ரூபாய்க்கு வந்து போதுமானது தான் இது. அதிகாலையிலே சில பேருக்கு சீக்கிரம் பசிச்சிரும். சீக்கிரம் எந்திரிச்சு பழக்கப்பட்டவங்களுக்கு பசிக்கும். அப்படியானவங்களுக்கு இந்த உப்புமா ரொம்ப விருப்பமான அதிகாலை உணவு. நிறைய பேருக்கு ஆனால் உப்புமா பிடிக்காது. ஓரளவு கம்மியாக வேணால் சாப்பிட்லாம். இந்த உப்புமாவுக்கு வந்து சீனி வச்சு சாப்பிட்றதான் நிறைய நபர்களுக்கு பிடித்தமானது.
ஃபோட்டோ.
பத்து ரூபா உப்புமா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்பவும் வயிறுக்கு நிறைவாகவும் இல்லாமல் போதுமான அளவுக்கு பசி இல்லாமல் இருக்கும். அடுத்து சாப்பாடுனா ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு சாப்பிட்ற அளவுக்கு பசி அடக்கும். பத்து ரூபாய்க்கு அதிகாலையில் சிற்றுண்டியாக உப்புமா சாப்பிடக்கூடிய பழக்கம் இந்த தென்காசி மாவட்ட மக்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அது போலவே சென்னையில் அதிகாலையில், அதிகாலைன்னு சொல்ல முடியாது, இருபத்தி நாலு மணி நேரமும் அதிகாலையில் மூணு மணிக்கெல்லாம் பிரியாணி சாப்பிடக்கூடிய ஒரு புதிய உணவு கலாச்சாரம் சென்னை பகுதிகளில் இருக்குது. பத்து ரூபாய்க்கு நல்ல உப்புமா சாப்பிடக்கூடிய பழக்கம் தென்காசி மாவட்டங்களில் இருக்குது. இது போல் உங்கள் ஊர் பகுதியில் அதிகாலையில் என்ன மாதிரியான சாப்பாடு முறைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.